ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இன்றைய நாளை நிறைவு செய்ய நீர் செய்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜாவே. காலை எழுந்த தருணத்திலிருந்து இந்நேரம் வரை எங்களை நடத்தினீரே, எங்களை தாங்கினீரே, எங்களை பாதுகாத்தீரே, எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்தீரே. உமக்கு நன்றி ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, சங்கீதக்காரன் பாடினது போல நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று. ஆண்டவரே, அதுபோல் இன்றிரவு அதே நம்பிக்கையுடன் உமது வல்லமையான கரங்களில் எங்கள் ஆத்மாவை ஒப்படைக்கிறோம். பரிசுத்தரே, இன்றைய நாளில் எங்களுடைய செயல்கள், எண்ணங்கள், வார்த்தைகள் உமக்கு விரோதமானவைகளாக இருந்திருந்தால் எங்களை மன்னித்து பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே. வேதம் சொல்லுவது போல நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று. அதற்கேற்ப ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை உமது இரத்தத்தால் சுத்தமாக்கி நாளை ஒரு புதிய மனதுடன் எழுந்து நடக்க நீர் உதவி செய்வீராக ஆண்டவரே. மேலும் எங்கள் உள்ளங்களில் அமைதியை அருளும் ஆண்டவரே. இன்றைய தினத்தில் நாங்கள் சந்தித்த சோர்வுகள், சந்தித்த கவலைகள், பயங்கள், பதட்டங்கள், வேதனைகள் அனைத்தையும் உமது பாதங்களில் வைக்கிறோம் ஆண்டவரே. நீர் வேதத்தில் சொன்னது போல சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று. இந்த சமாதானம் இந்த இரவு பொழுதில் எங்கள் தூக்கத்தில், எங்கள் கனவுகளில் எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இன்றிரவு உமது அன்பின் மடியில் அமைதியாய் தூங்கச் செய்வீராக. எங்கள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் உமது சமாதானம் நிறைந்திருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.